பிரம்ம முகூர்த்த பூஜையோட 2வது நாள் வியாழக்கிழமை. இன்றைக்கி காலையில் ஒரு 4:30 மேலே தான் எழுந்தேன். அதுக்கப்புறம் குளித்து முடித்து ரெடியாகி வந்து இப்போ வந்து பார்த்தா 5 ஓ கிளாக் மேலே ஆகிட்டு இருந்தது. எப்போவுமே கார்த்திகை மாதத்தில் 6 ஓ கிளாக்குள்ளே தான் விளக்கேற்றுவேன். அதே வந்து மார்கழி மாதத்தில் 5:30க்குள்ளே விளக்கேற்றிடுவேன். பிரம்ம முகூர்த்த டைம்ன்றது 4:30 to 6. அதுக்குள்ளே நம்ம எப்போ விளக்கேற்ற முடியுமோ ஏற்றிடலாம். ஆனால் மார்கழி மாதத்தில் மட்டும் கண்டிப்பாக 5:30க்குள்ளே விளக்கேற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. பஞ்ச பாத்திரத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் மாற்றிட்டு இன்றைக்கி வந்து பிரசாதமாக பாதாமும் முந்திரியும் வச்சு இன்றைக்கி கடவுளுக்கு வழிபாடு பண்ணியிருந்தேன். பிரம்ம முகூர்த்த விளக்கேற்றுற அகல் தீபம் டெய்லி வந்து நம்ம வாஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. திரி மட்டும் சேஞ்ச் பண்ணாலே போதும். அதே போல் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை பூஜை பாத்திரம்லாம் எதுவும் தேய்க்கிற வேலை இல்லை. பூஜை ரூம் வந்து ரொம்ப க்ளீனாக இருந்த மாதிரி இருந்தது. அது இல்லாமல் வந்து இப்போல்லாம் 15 டேஸ்க்கு ஒன் டைம் தான் பூஜை பாத்திரம் தேய்க்கிற மாதிரி இருக்குது. அதனால் இன்றைக்கி விட்டுட்டேன். அதே போல் பூ வாடி இருந்தால் அப்படி வந்து நம்ம டூ டேஸ்க்கு ஒன் டைம் மட்டும் பூ சேஞ்ச் பண்ணால் போதும். மற்ற நாள் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் அந்த பூவே விட்டுடுவேன். பஞ்ச பாத்திரத்தில் மட்டும் டெய்லி தண்ணி மாற்றிட்டு டெய்லி பிரசாதம் எத்தனைனா உங்களால் முடிஞ்சதை வச்சு வழிபாடு பண்ணலாம். எப்பவுமே வந்து நான் இது போல் ஒன்று சேர்ந்து கூட்டு விளக்காக தான் ஏற்றுவேன். தனித்தனியாக கூட விளக்கு வச்சு ஏற்றுவாங்க. அது எனக்கு என்னன்னு தெரியல. இது போல் வந்து விளக்கேற்றி பழக்கமாயிடுச்சு. இதே தான் வந்து நான் வருஷம் வருஷம் கண்டினியூ பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். இது போல் கூட்டாக வந்து தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. எல்லா திசையும் நோக்கி நம்ம தீபம் ஏற்றுற மாதிரி இருக்கும். நான் எனக்கு இது போல் ஏற்றி தான் எனக்கு நிறைய சேஞ்சஸ் இருந்ததுனால நான் இதையே வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து நல்லபடியாக வந்து பூஜையெல்லாம் முடித்து வெற்றிகரமாக முடிச்சாச்சு. நாளைக்கு வந்து நம்ம இன்னொரு பூஜையில் பார்க்கலாம். பாய்.